அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட பொய் வழக்கு தொடர்பாக திமுக மாநில தீர்மான குழு செயலாளர் நா.கார்த்திக் கோவை நீதிமன்றத்தில் ஆஜர். கடந்த அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த கண்ணம்பாளையத்தில் இயங்கி வந்த குட்கா தயாரிப்பு ஆலையை எதிர்த்து நியாயமான விசாரணை கோரி நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக திமுகவினர் மீது பொய் வழக்கு போடப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக திமுக மாநில தீர்மான குழு செயலாளர் நா.கார்த்திக் ஆஜரானார். இந்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. உடன் கழக சட்டத்துறை இணை செயலாளர் KM. தண்டபாணி, திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன், வழக்கறிஞர் கண்ணன், வழக்கறிஞர் முத்து விஜயன், வழக்கறிஞர் ராஜமாணிக்கம், வழக்கறிஞர் NR Vikram Muruganandam, வழக்கறிஞர் லிங்கராஜா, வழக்கறிஞர் சந்திரன், வழக்கறிஞர் குணசேகரன், வழக்கறிஞர் ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் வெற்றி, வழக்கறிஞர் ஜி ராஜன், வழக்கறிஞர் ரத்தினகுமார், வழக்கறிஞர் சுனில், பகுதி கழக செயலாளர் பதுருதீன், 88 வட்ட கழக செயலாளர்கள் டவுன் பா ஆனந்த், கேசவன் XMC, we Lakshmanan, Mathivendhan மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சொல்லிட்டேன். வந்துருச்சு வந்துருச்சு.
அப்படியே பின்னால் பின்னால் கேப் இருக்கு.
வந்தோன்னு கூப்பிடுறியா? அதை எடுத்துட்டு இருக்கட்டா?
எது?
இந்த இது செல்ல திறக்கிறாங்க, நான் எடுத்துட்டு வந்து. ஆ.